அமானுஷம் சிறுகதை. க.விஜி அவர்களின் படைப்பில் மஞ்சள் இரவுகளும் நீண்ட தொடுவானங்களும். மஞ்சள் இரவு தேங்கி கிடந்தது. மஞ்சள் உரசும் மர்மத்தில் ஊரே தூங்கி கிடந்தது. நள்ளிரவு 2 மணிக்கு மேல் சாலையில் சில பிச்சைக்காரர்களை தவிர எப்போதாவது வந்து போகும் இருசக்கர வாகனங்கள் மட்டுமே நகரத்தின் சீல் பூத்த கண்களை திறந்தன. மற்றபடி இப்போது நான் மட்டுமே நடந்தேன். நான் நடந்து நடந்து நேராக சென்று நின்ற இடம். புண்ணியமூர்த்தி, வயது 48, என்னை உற்று பார்த்தார். நானும் உற்று பார்த்தேன். வாங்க போகலாம் என்றேன். அழுத்தமான கண்கள். தப்பித்தால் போதும் என்றது போல் மறு பேச்சின்றி என் பின்னால் வந்தார். அடுத்து நான் நின்ற இடத்தில் இருந்தவர் ராமசாமி, வயது 70. நான் எதற்கு என்பது போல் இருந்தது அவரின் பார்வை. நீங்க தான் முன்னால நிக்கணும், வாங்க வாங்க என்று அழைத்து சென்றேன். இரவு தன் மின்மினி கண்களால் குறுகி நின்று வளைந்து சுழலும் வீதியில் ஆகாயத்தை நகல் எடுத்து கொண்டிருந்தது. நான் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டேன். என்னை நானே பார்ப்பது போல் இருந்தது. நான் என்னில் தான் இருக்கிறேனோ, இல்லை நானாக எதுவோ இருக்கிறதா என்று சந்தேகிக்கும் அளவுக்கு இலவாக இருந்தேன். நீலமணி, வயது 53, அழுது வீங்கிய கண்கள். சரி பார்த்துக்கலாம் வாங்க என்றேன். பார்த்து கொண்டே இருந்தார். காது கேட்காது போல ஜாடை செய்தேன். அதுதான் பிரச்சனை என்பது போல் பேசிக்கொண்டே ஏதோ நம்பிக்கையில் கூட வந்தார். ஜேம்ஸ், வயது 18, சிரித்து கொண்டிருந்தான். எங்க என்றவன் எங்கன்னு கேட்காம போய் போய் தான் இத்தனை பிரச்சனை. பாஸ் எங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் வருவேன் என்றான். பீர் வாங்கித்தாரேன் வாடான்னு இழுத்தேன். சத்தம் இல்லாமல் வந்து கொண்டிருந்தான். அடுத்து நின்ற இடத்தில் சிந்தனை சரிய சீக்கிரம் புரிய, ஓ நீங்களா டாக்டர், என்னாச்சு என்றேன். யாராவது கேட்க மாட்டார்களா என்று காத்திருந்தது போல பற்றென்று பதில் வந்தது. என்னமோ ஆச்சு, ஓனர் பண்ணின தப்புக்கு நான் பலிகடா, எல்லாம் என் தலையெழுத்து என்று சொல்லி கண்களில் கோபத்தை கொட்டினார் டாக்டர் பழனிமுத்து. சரி விடுங்க டாக்டர், உங்க பிரச்சனை பரவாயில்ல, அவரை பாருங்க. நான் கை காட்டி அடுத்த சாலையில் மாரிமுத்து கண்ணாடி போட்டுக்கொண்டு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். மாறி போலாமா என்றேன். ஆமாங்க, இப்படி போறவங்க வாரவங்க எல்லாரும் வெறிக்க வெறிக்க பாக்குறது ஒரு மாதிரி இருக்கு, தயவு செஞ்சு இறங்கி கூட்டிக்கிட்டு போங்க என்றார். கொள்ளையடிக்க வந்தவனுங்க செஞ்சது. மாரிமுத்து டாக்டரிடம் தன் பிரச்சனையை கூறி கொண்டு வந்தார். இரவும் நிலவும் உலவும் குளிரும் மஞ்சள் இரவை சாயம் போக செய்து கொண்டிருந்தது. நான் தூரம் போக செய்து கொண்டிருந்தேன். அடுத்த ஸ்டெல்லா, வயது 8, என்னாச்சு என்றேன். ஸ்கூல் வேன் என்று சொல்லி பயங்கரமாக அழுதாள். அணைத்து கொண்டே நடந்தேன். எல்லோரும் இனம் புரியாத விடுதலை உணர்வு சேர்ந்து கொண்டிருந்தது. ஒருவருக்கொருவர் ஆறுதல் பேசிக் கொண்டார்கள். தனிமை கொடிது என்பது போல் பேச்சுக்கள் முன்னும் பின்னும் அலைந்தாடின. யார் இவர், எதற்கு நம்மை எல்லாம் கூட்டிக்கிட்டு போறார் என்று அலை அடித்தது பேச்சு. இன்னும் இன்னும் பெரிய சகி, வயது 13, காத்தவராயன், வயது 31. அனைவரையும் அழைத்து கொண்டு வேகமாக நடந்தேன். விடிய இன்னும் கொஞ்ச நேரமே இருந்தது.
சாலை முடியும் இடத்தில் அப்போதுதான் கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டி ஒட்டி போயிருப்பார்கள் போல. சுபாஷ் வயது 27. பிசு பிசுக்கும் வாழ்க்கையோடு சுவரொட்டில் இருந்தது. கீழே இறங்கினோம். ஒவ்வொருவராக இறங்கியது போல ஒவ்வொருவரும் இறங்கியது போல அவனும் இறங்கினான். டாஸ்மாக் வேண்டாம்னு பிரச்சாரம் பண்ணினதுக்கு அடிச்சே கொன்னுட்டாங்க சார் என்றான். கடவுளே என்று முணங்கிய கூட்டம் மெல்ல விசும்பத் தொடங்கியது. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு என்றான் சுபாஷ். சரி, எங்களை எங்க கூட்டிக்கிட்டு போற, யார் நீ என்றான் ஒருவன். நான் சற்று நின்று மெல்ல திரும்பி பார்த்தேன். சற்று மௌனித்துவிட்டு கூறினேன், என் வீட்டுக்கு. ஒன்றும் விளங்காமல் பார்த்தார்கள். சற்று நேரத்தில் என் வீட்டில் அத்தனை சுவரொட்டிகளையும் அடுக்கி கொண்டிருந்தேன். என் வீடு முழுக்க கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டிகள். இந்த பழங்காலத்து நாணயம் சேர்த்து வைக்கிற மாதிரி, ஸ்டாம்பு சேர்த்து வைக்கிற மாதிரி எனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் சேர்த்து வைக்கிற ஹாபி இருக்கு. அதன் பிறகு யார் குரலும் என் காதில் கேட்கவில்லை. என் குரல் கூட என்னதா என்று தெரியவில்லை. தொடுவானம் என் வீட்டில் முடிந்து விட்டதாக நம்பினேன். மஞ்சள் இரவு என் வீட்டில் சுடர் விடுவதாக இருந்தது அந்த நம்பிக்கை. ஏனோ அழ வேண்டும் போல் இருந்தது. வழக்கம் போல.